வெளியே வராத MK STALIN, தமிழக மக்களின் இதயங்களை வென்ற மோடி, குட்டி ஜப்பானாக மாறும் தமிழகம். தமிழகத்திற்கு 2 நாள் பயணமாக வந்துள்ள பிரதமர் மோடி கங்கை கொண்ட சோழபுரத்தில் ஆடி திருவாதிரை திருவிழாவில் பங்கேற்கிறார். முன்னதாக சுமார் 4000 கோடி மதிப்பில் தமிழகத்திற்கு பல்வேறு திட்டங்களை திறந்து வைத்துள்ளார் பிரதமர் மோடி. மேலும் பிரதமர் மோடி வருகையை ஒட்டி அரசு சார்பில் நடக்கும் நலத்திட்டம் நிகழ்வில் பங்கேற்க வேண்டிய முதல்வர் MK STALIN மருத்துவமனையில் இருப்பதன் பின்னணி என்ன என்பது குறித்து சில தகவல் வெளியாகி இருக்கிறது. தமிழ்நாட்டில் இரண்டாவது பெரிய விமான நிலையமாக சர்வதேச தரத்தில் 452 கோடி ரூபாய் செலவில் தூத்துக்குடி விமான நிலையம் விரிவாக்கம் செய்யப்பட்டுள்ளது. இந்த விமான நிலையத்தை பிரதமர் மோடி திறந்து வைத்துள்ளார். விரிவாக்கம் செய்யப்பட்ட இந்த விமான நிலையத்தில் என்னென்ன சிறப்பு அம்சங்கள் என்றால், ஒரே நேரத்தில் 5 விமானங்களை நிறுத்தும் வகையிலான வசதிகள், 500 பயணியர் வாகனங்கள் நிறுத்துவதற்கான வசதிகள், லிப்ட் வசதிகள், பயணிகள் அதிகமாக வருகை தரும் நேரங்களில் 1 மணி நேரத்திற்குள் 1400 பயணிகளை கையாளும் வகையில் வசதிகள் என அதிநவீன வசதிகளுடன் விமான நிலையம் புதுப்பிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக 4 நட்சத்திர அந்தஸ்து பெற்ற பசுமை கட்டடமாக தூத்துக்குடி விமான நிலையம் அமைக்கப்பட்டிருப்பது தனிச்சிறப்பு. மேலும் மதுரை போடி இடையே 90 கிலோமீட்டர் மின்மயமாக்கப்பட்ட ரயில் சேவை, இதேபோல் நாகர்கோவில் டவுன், கன்னியாகுமரி, ஆரல்வாய்மொழி, நாகர்கோவில், திருநெல்வேலி, மேலப்பாளையம் 4 கிலோமீட்டர் தூரம் என 3 இரட்டை பாதை போன்ற திட்டப்பணிகள் 1000 கோடி ரூபாயில் முடிக்கப்பட்டுள்ள நிலையில் பிரதமர் மோடி இதை திறந்து வைத்துள்ளார். மேலும் தஞ்சாவூர் விக்கிரவாண்டி தேசிய நெடுஞ்சாலை திட்டத்தில் இரண்டாம் கட்டமான சோழபுரம் முதல் சோத்தியாத்தோப்பு வரையில் 2357 கோடி ரூபாய் மதிப்பில் அமைக்கப்பட்டுள்ள தேசிய நெடுஞ்சாலை, 200 கோடி ரூபாய் மதிப்பில் 6 வழிச்சாலையாக மாற்றப்பட்டுள்ள தூத்துக்குடி துறைமுகச்சாலை, அதேபோல கூடங்குளம் அணுமின் நிலையத்தில் கட்டப்பட்டு வரும் அலகு 3 மற்றும் அலகு 4 உற்பத்தியாகும் மின்சாரத்தை வெளியேற்றுவதற்காக 548 கோடி ரூபாயில் மின் பரிமாற்ற அமைப்பு கட்ட பிரதமர் அடிக்கல் நாட்டுகிறார். மொத்தம் 4518 கோடி ரூபாய் மதிப்பிலான திட்டப்பணிகளை பிரதமர் தொடங்கி வைத்துள்ளார். இந்த நிலையில் மத்திய பாஜகவும் பிரதமர் மோடியும் தமிழகத்தை வஞ்சிக்கிறது என மக்கள் மத்தியில் திமுகவினர் செய்த பிரச்சாரம் மக்கள் மத்தியில் பொய்த்து போகும் வகையில் தமிழகத்திற்கு கிள்ளி கொடுக்கவில்லை, அள்ளி அள்ளி கொடுக்கும் வகையில் தமிழகத்திற்கு பல திட்டங்களை கொடுத்துள்ளார் பிரதமர் மோடி. அந்த வகையில் குட்டி ஜப்பான் தமிழகம் என்று சொல்லும் வகையில் ஒவ்வொரு முறையும் பிரதமர் மோடி தமிழகம் வருகிறார் என்றால் தமிழக மக்களுக்கு பல திட்டங்களை அர்ப்பணித்து விட்டுதான் செல்கிறார் பிரதமர் மோடி.
ஆனால் தமிழகத்திற்கு விடியல் தருகிறோம் என்று சொல்லி ஆட்சிக்கு வந்த திமுக கடந்த 4 ஆண்டுகளில் என்ன செய்தது என மக்கள் கேட்கும் கேள்விக்கு திமுக தரப்பில் இருந்து எந்த பதிலும் இல்லை. அப்படி இருக்கையில் மத்திய பாஜக அரசு சுமார் 4000 கோடி ரூபாய்க்கு மேல் தமிழக மக்களுக்கு கொண்டு வந்துள்ள நலத்திட்ட பணிகளை அர்ப்பணிக்க பிரதமர் மோடி பங்கேற்கும் நிகழ்வில் கலந்து கொள்வதை தவிர்க்கவே முதல்வர் MK STALIN தொடர்ந்து மருத்துவமனையில் இருந்து வருவதாக கூறப்படுகிறது. மேலும் திமுக அரசு கடந்த 4 ஆண்டுகளில் தமிழக மக்களுக்கு என்ன செய்திருக்கிறது என மக்கள் கேள்விக்கு பதில் சொல்ல முடியாத ஒரு சூழலில் மத்திய பாஜக அரசு தமிழக மக்களுக்கு கொண்டு வரும் நலத்திட்ட பணிகளில் முதல்வர் கலந்து கொள்வதற்கு வெட்கப்பட்டுதான் மருத்துவமனையில் இருக்கிறார் என்கிறது எதிர்க்கட்சி தரப்பு.